D D Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பிரதமர் நரேந்திர மோடி தனது நெருங்கிய நண்பர் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேச்சு. விரைவில் இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்பட போவதாகவும் பேட்டி. காசாவில் நீடித்த அமைதியை ஏற்படுத்துவதற்கு பணியாற்ற உள்ள குழுவில் இணையுமாறு இந்தியாவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அழைப்பு. பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம். அமெரிக்கா முன்மொழிந்த காசா அமைதி வாரிய தொடக்க விழா. பாகிஸ்தான், சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகள் பங்கேற்று உறுப்பினர்களாக இணைந்தன. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போருக்கு தீர்வு காண்பது தொடர்பாக முத்தரப்பு பேச்சுவார்த்தை அமெரிக்க நாடுகளின் பிரதிநிதிகள் அபுதாபியில் ஆலோசனை. பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக அமெரிக்க அதிகாரிகள் தகவல். கிரீன்லாந்து விவகாரத்தில் ஐரோப்பிய நாடுகளுக்கு வரி விதிப்பு இல்லை என இராணுவ பலத்தை பயன்படுத்தப் போவதில்லை என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை நிறுத்தம். ஐரோப்பிய யூனியன் அதிரடி நடவடிக்கை. ஐக்கிய அரபு அமீரகத்துடனான இருதரப்பு வர்த்தகத்தை இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டுக்குள் இருநூறு பில்லியன் டாலராக அதிகரிக்க இலக்கு. பிரதமர் நரேந்திர மோடி அமீரக அதிபர் இடையேயான சந்திப்பின் போது முடிவு. ஈரான் போராட்டத்தில் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பு. ஐந்தாயிரத்திற்கும் அதிகமானோர் பலியானதாக தகவல். சிரியாவில் அதிகார பகிர்வுக்காக கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேல் நடந்து வந்த உள்நாட்டு போர் முடிவுக்கு வந்தது. போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவிப்பு. ஜப்பான் நாடாளுமன்றத்தின் பிரதிநிதிகள் சபை கலைப்பு. புதிய தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் பிரதமர் சனே தகைச்சி அறிவிப்பு. இருபத்தி ஏழு ஆண்டுகள், மூன்று விண்வெளி பயணங்கள், விண்ணில் அறுநூற்று ஐந்து நாட்கள். வரலாற்று சாதனையோடு நாசாவிலிருந்து ஓய்வு பெற்றார் சுனிதா வில்லியம்ஸ். உலக சுகாதார அமைப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக விலகியது அமெரிக்கா. உண்மைகளை உலகிற்கு உரிய நேரத்தில் தெரிவிக்க தவறிவிட்டதாக குற்றச்சாட்டு. இந்தோனேஷியாவின் ஜாவா தீவில் தொடர் கனமழை காரணமாக நிலச்சரிவு. எட்டு பேர் உயிரிழப்பு. மீட்பு பணிகள் தீவிரம். ஆஸ்கர் விருது போட்டியில் புதிய வரலாறு படைத்தது சின்னர்ஸ் திரைப்படம். பதினாறு பிரிவுகளில் போட்டியிட்டு டைட்டானிக் படத்தின் சாதனையை முறியடித்தது. உலகக்கோப்பை இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டித் தொடரில் இந்தியாவில் நடைபெறும் ஆட்டங்களில் தங்கள் அணி பங்கேற்காது. பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியம் திட்டவட்டம். பங்களாதேஷ் விலகியதால் ஸ்காட்லாந்தை அறிவித்தது ஐசிசி.
மாஸ்கோ கீவ் இடையேயான நெருக்கடிக்கு தீர்வு காண்பது தொடர்பாக முத்தரப்பு பேச்சுவார்த்தையின் முதல் நாளில் ரஷ்யா, உக்ரைன் மற்றும் அமெரிக்க நாடுகளின் பிரதிநிதிகள் அபுதாபியில் ஆலோசனை மேற்கொண்டனர். ரஷ்யா உக்ரைன் இடையேயான நான்காண்டுகளாக போர் நடந்து வரும் சூழலில் இயல்பு நிலையை உருவாக்குவது குறித்த ஆலோசனையில் மூன்று நாடுகளும் கலந்து கொண்ட முதல் சந்திப்பு இதுவாகும். இந்த பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமாக இருந்ததாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனிடையே சமூக வலைதளத்தில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வெளியிட்டுள்ள பதிவில், இந்த கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட முடிவுகள் குறித்து விரைவில் வெளியிடப்படும் என்றும், தற்போது நடைபெற்ற ஆலோசனைகள் எவ்வாறான முடிவுகளை தருகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இந்த பேச்சுவார்த்தைகளில் பிராந்திய பிரச்சினைகள் முக்கிய தடையாக உள்ளன. குறிப்பாக உக்ரைனின் கட்டுப்பாட்டில் உள்ள டோனஸ்க் பிராந்தியத்தின் இருபத்தி ஐந்து சதவீத பகுதியை உக்ரைன் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற ரஷ்யாவின் கோரிக்கையும் இதில் அடங்கும். பிரதமர் நரேந்திர மோடி மீது மிகுந்த மரியாதை வைத்திருப்பதாகவும் அவருடன் நல்ல வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்ளப் போவதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் உலக பொருளாதார மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், நரேந்திர மோடி தனது நெருங்கிய நண்பர் என தெரிவித்துள்ளார். தங்களுக்கு இடையே ஒரு நல்ல ஒப்பந்தம் ஏற்பட போகிறது என்றும் ட்ரம்ப் கூறினார். இந்தியா அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் குறித்த கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பதினான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு உலக பொருளாதார உச்சி மாநாட்டின் முதல் நாளில் மகாராஷ்டிரா அரசு சாதனை படைத்துள்ளது. ஒரே நாளில் திரட்டப்பட்ட இந்த மாபெரும் தொகை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டாவோஸ் உச்சிமாநாடு முழுவதிலும் மாநிலம் ஈட்டிய மொத்த முதலீட்டுக்கு ஏறக்குறைய சமமானதாகும். கையெழுத்திடப்பட்ட பத்தொன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பல்வேறு துறைகளில் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தங்கள் மாநிலத்தின் வளர்ந்த மகாராஷ்டிரா இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு தொலைநோக்கு பார்வை மற்றும் ஐந்து டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாறும் அதன் லட்சிய இலக்கை குறிப்பதாக மாநில அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுடன் விரைவில் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது என்று ஐரோப்பிய யூனியன் தலைவர் உர்சுலா வாண்டர் லைன் அறிவித்துள்ளார். டாவோஸ் நகரில் நடைபெற்று வரும் உலக வர்த்தக மன்றத்தின் கூட்டத்தில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்களும் பங்கேற்றனர். இந்தியா, ஐரோப்பிய நாடுகள் உட்பட உலகின் பல்வேறு நாடுகள் மீது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அதிக வரி விதித்து வரும் நிலையில் உலக வர்த்தக மன்ற கூட்டம் நடைபெறுவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் பங்கேற்று பேசிய ஐரோப்பிய யூனியன் தலைவர் உர்சுலா வான் டெர் லைன் டாவோஸ் வர்த்தக மன்ற கூட்டத்திற்கு பின்புதான் இந்தியாவிற்கு செல்ல உள்ளதாக அறிவித்துள்ளார். இந்தியாவுடன் விரைவில் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது என்று கூறிய அவர், இந்தியா ஐரோப்பிய யூனியன் வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானால் அது உலகின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கால் சதவீதமாக இருக்கும் என்று சுட்டிக்காட்டினார்.
சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்று வரும் உலக பொருளாதார மன்ற கூட்டத்தில் மில்லியன் கணக்கான வீடுகள் மற்றும் விவசாயிகளுக்கு மலிவு விலையில் சூரிய மின்சக்தியை வழங்கிய இந்தியாவின் வெற்றியை சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பு பாராட்டியுள்ளது.
இந்த நிகழ்வில் உரையாற்றிய அந்த அமைப்பின் தலைமை இயக்குனர் ஆஷிஷ் கன்னா, இந்தியாவின் சூரிய சக்தி திட்டங்கள் வளரும் நாடுகளுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக அமைந்துள்ளதாக தெரிவித்தார். குறிப்பாக இந்தியாவின் பி எம் சூரியகர் மின்சக்தி திட்டம் மற்றும் விவசாயிகளுக்கு சூரிய சக்தியால் இயங்கும் நீர்ப்பாசன வசதிகளை வழங்கும் திட்டம் ஆகியவற்றையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
வரும் காலங்களில் செயற்கை நுண்ணறிவு பிரம்மாண்டமான அமைப்புகளை விட சிறிய மற்றும் அதிக திறன் கொண்ட மாதிரிகளால் வடிவமைக்கப்படும் என்று மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக டாவோஸில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உலகளாவிய ஏ ஐ பணிகளில் சுமார் தொன்னூற்று ஐந்து சதவீதம் தற்போது சிறிய மாதிரிகளாலேயே கையாளப்படுவதாக தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவு மதிப்புச் சங்கிலியின் அனைத்து பிரிவுகளிலும் இந்தியாவின் வளர்ச்சியை விளக்கிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், மாதிரி உருவாக்கம், செமிகண்டக்டர் உற்பத்தி, உட்கட்டமைப்பு மற்றும் எரிசக்தி ஆகிய துறைகளில் இந்தியாவின் முன்னேற்றம் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார்.
காசாவில் நீடித்த அமைதியை ஏற்படுத்துவதற்கு பணியாற்ற உள்ள குழுவில் இணையுமாறு இந்தியாவுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ளார்.
இது தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடிக்கு ட்ரம்ப் அனுப்பிய கடிதத்தில், காசாவில் அமைதியை வலுப்படுத்தும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அபாரமான முயற்சியிலும் உலகளாவிய போருக்கு தீர்வு காண துணிச்சலான புதிய அணுகுமுறையை தொடங்கவும் தன்னுடன் இணையுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த ஆண்டு செப்டம்பரில் காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு விரிவான திட்டத்தை தான் அறிவித்ததாகவும், இருபது அம்சங்களை கொண்ட அந்த திட்டத்தை அனைத்து உலக தலைவர்களும் ஏற்றுக்கொண்டதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார்.
அமெரிக்கா முன்மொழிந்த காசா அமைதி வாரிய தொடக்க விழாவில் பாகிஸ்தான், சவுதி அரேபியா உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட நாடுகள் பங்கேற்று உறுப்பினர்களாக இணைந்தன.
சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெறும் உலக பொருளாதார மன்றத்தின் வருடாந்திர கூட்டத்தில் ட்ரம்பின் காசா அமைதி வாரியத்தில் இணையும் நாடுகள் கையெழுத்திடும் நிகழ்வு நடைபெற்றது. போரால் பாதிக்கப்பட்ட காசாவில் மறுகட்டமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்கான இந்த வாரியத்தில் இணைய பாகிஸ்தான், வியட்நாம், இஸ்ரேல் உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட நாடுகள் சம்மதம் தெரிவித்து உறுப்பினர்களாக இணைந்தன. அதே சமயத்தில் பிரான்ஸ், நார்வே, ஸ்வீடன், ஸ்லோவேனியா நாடுகள் இந்த வாரியத்தில் இணைய மறுப்பு தெரிவித்துள்ளன. இந்தியா, சைனா, ரஷ்யா, இங்கிலாந்து நாடுகள் இந்த வாரியத்தில் இணைவது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இதுவரை வெளியிடவில்லை. இந்நிலையில் கனடாவிற்கு விடுக்கப்பட்ட அழைப்பை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் திரும்ப பெற்றுள்ளார்.
ஐக்கிய அரபு அமீரகத்துடனான இருதரப்பு வர்த்தகத்தை இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டுக்குள் இருநூறு பில்லியன் டாலராக அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் பிரதமர் நரேந்திர மோடி அமீரக அதிபர் ஷேக் முகமது பின் சையீத் அல் நஹ்யான் இடையேயான சந்திப்பின் போது இதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்த சந்திப்பின் போது பாதுகாப்பு, விண்வெளி, எரிசக்தி மற்றும் உணவு பாதுகாப்பு ஆகிய துறைகளில் இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு இடையே பல ஒப்பந்தங்களும் கையெழுத்திடப்பட்டன. சந்திப்பின் முடிவுகள் குறித்து ஊடகங்களுக்கு விளக்கமளித்த வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, இந்தியாவில் அணுமின் உற்பத்தியில் தனியார் நிறுவனங்களை அனுமதிக்கும் சட்டம் இயற்றப்பட்டுள்ள நிலையில் அணுசக்தி ஒத்துழைப்பு குறித்து இரு தலைவர்களும் பேசியதாக கூறினார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு இரு தலைவர்களும் கண்டனம் தெரிவித்ததாகவும் விக்ரம் மிஸ்ரி குறிப்பிட்டார். கிரீன்லாந்தை கையகப்படுத்துவது அமெரிக்க அதிபரின் கருத்து தொடர்பாக ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வாண்டர் லேயன் அமெரிக்க காங்கிரசின் இருகட்சி பிரதிநிதிகளையும் சந்தித்து பேசினார்.
இந்த சந்திப்பின் போது கிரீன்லாந்து மற்றும் டென்மார்க்கின் இறையாண்மை மதிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். ஆர்டிக் பிராந்தியத்தில் நிலவும் பாதுகாப்பற்ற சூழலை கையாள அமெரிக்காவும் நேட்டோவும் ஒற்றுமையாக இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அதிபர் டிரம்பின் வர்த்தக வரிகள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இடையே உள்ள பொதுவான வர்த்தக நலன்களை சீர்குலைக்கும் என்றும் உர்சுலா வான் எச்சரித்தார். இதனிடையே இதுகுறித்து பேசிய பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், கிரீன்லாந்தின் பாதுகாப்பு மிகவும் முக்கியமானது என்றும் நேட்டோ அமைப்பின் மூலம் நட்பு நாடுகளுடன் இணைந்து தனது பங்களிப்பை வழங்க பிரிட்டன் தயாராக இருப்பதாகவும் கூறினார்.
கிரீன்லாந்து விவகாரத்தில் ஐரோப்பிய நாடுகளுக்கு வரி விதிப்பு இல்லை எனவும் இராணுவ பலத்தை பயன்படுத்தப் போவதில்லை என்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
ஆர்டிக் பாதுகாப்பு ஒப்பந்த கட்டமைப்பிற்கு நேட்டோ ஒப்புக்கொண்டால் ஐரோப்பிய நாடுகள் மீதான வரி விதிப்பை ரத்து செய்வதாக அவர் கூறியுள்ளார். கிரீன்லாந்தின் மீதான உரிமையை பெற விரும்புவதாக கூறியுள்ள ட்ரம்ப் அதற்காக இராணுவ பலத்தை பயன்படுத்தப் போவதில்லை என்று உறுதியளித்துள்ளார். டாவோஸ் உலக பொருளாதார மன்றத்தில் உரையாற்றிய அவர் கிரீன்லாந்தை கையகப்படுத்துவதற்கான உடனடி பேச்சுவார்த்தைகளை தொடங்கும்படி டென்மார்க்கிற்கு அழைப்பு விடுத்துள்ளார். தனது விரிவாக்க திட்டங்களை நேட்டோ தடுக்கக்கூடாது என்று குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப், ரஷ்யா மற்றும் சீனாவின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள கிரீன்லாந்து தீவு அமெரிக்காவிற்கு மிகவும் அவசியம் என்று கூறினார்.
அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையை நிறுத்தி வைக்க ஐரோப்பிய யூனியன் அதிரடியாக முடிவு செய்துள்ளது.
கிரீன்லாந்தை வாங்குவதற்கான ட்ரம்பின் மிரட்டலுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. அமெரிக்க நண்டுகள் உட்பட பல்வேறு பொருட்களுக்கு பூஜ்ய வரி விதிப்பது தொடர்பான சட்ட முன்மொழிவுகள் மீதான விவாதத்தையும் ஒத்திவைத்துள்ளது. ஐரோப்பிய யூனியனின் வர்த்தக குழு வரும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதிகளில் நடத்தவிருந்த முக்கிய வாக்கெடுப்பும் காலவரையின்றி தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. கிரீன்லாந்து விவகாரத்தில் எட்டு ஐரோப்பிய நாடுகள் மீது வரி விதிக்கப் போவதாக ட்ரம்ப் எச்சரித்ததே இந்த நடவடிக்கைகளுக்கு முக்கிய காரணம் என்பது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது இரண்டாவது பதவிக்காலத்தின் முதல் ஆண்டை நிறைவு செய்துள்ள நிலையில் அமெரிக்கா முழுவதும் அவருக்கு எதிராக ஆயிரக்கணக்கான ஆர்வலர்கள் சாலையில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அதிபர் டிரம்பின் அதிரடி நடவடிக்கைகள் அமெரிக்காவின் உலகளாவிய நற்பெயரை சிதைத்துவிட்டதாகவும் பல்லாண்டுகளாக நீடித்த நட்பு நாடுகளுடனான உறவை அது பலவீனப்படுத்தியுள்ளதாகவும் போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டங்களின் போது இறக்குமதி வரி அச்சுறுத்தல்கள், கடுமையான சட்ட அமலாக்கங்கள் மற்றும் உலக வர்த்தக அமைப்பு, ஐக்கிய நாடுகள் சபை போன்ற சர்வதேச அமைப்புகளிலிருந்து அமெரிக்கா தன்னை விலக்கிக் கொள்வது போன்ற விவகாரங்களுக்கு எதிராக கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டு வரும் குடியேற்ற அமலாக்க நடவடிக்கைகளுக்கு எதிராக மினசோட்டாவின் முக்கிய விமான நிலையத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் மாநிலம் முழுவதும் ஆயிரக்கணக்கான மக்கள் சாலைகளில் திரண்டு அதிபர் டிரம்பின் நிர்வாகத்திற்கு எதிராக பேரணி நடத்தினர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த விமான நிலைய ஆணைய செய்தி தொடர்பாளர் ஜெஃப் லியா, அதிகாரிகளின் உத்தரவை மீறியதுடன் அத்துமீறி செயல்பட்டது போன்ற குற்றச்சாட்டுகளின் கீழ் மத குருமார்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். அண்மை காலமாக அமெரிக்க குடியேற்ற மற்றும் சுங்க அமலாக்கத்துறை முகவர்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே ஏற்பட்டு வரும் வன்முறை சம்பவங்களின் தொடர்ச்சியாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனிடையே அமெரிக்க குடியேற்ற அமலாக்க பிரிவினர் புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக அதிகார பலத்தை பயன்படுத்துவதாக ஐநா மனித உரிமைகள் ஆணையர் வோல்கர் டர்க் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
ஜப்பானில் அடுத்த மாதம் எட்டாம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
நானூற்று அறுபத்தி ஐந்து உறுப்பினர்களை கொண்ட கீழ்சபை முன்கூட்டியே கலைக்கப்படுவதாக பிரதமர் சனாயே டகாய்ச்சி அறிவித்துள்ளார். இதையடுத்து அடுத்த மாதம் எட்டாம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பான் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை உள்ள நிலையில் தனது தலைமையிலான அரசுக்கு மக்களிடமிருந்து நேரடியான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று தெரிவித்துள்ள பிரதமர் முன்கூட்டியே தேர்தல் நடைபெறுவது குறித்து விளக்கம் அளித்தார். ஜப்பானில் பிரதமர் சனாயே டகையாச்சி தலைமையிலான எல்டிபி கூட்டணி ஆட்சி நடைபெறுகிறது. ஆனால் புதிய சட்டங்களை நிறைவேற்ற எதிர்க்கட்சிகளின் ஒத்துழைப்பை நம்பியிருக்க வேண்டிய நிலை உள்ளதால் ஆட்சியை கலைத்துவிட்டு தேர்தலை நடத்த டகாயிச்சி முடிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஈரான் முழுவதும் பொருளாதார நெருக்கடிக்கு எதிராக தொடங்கிய போராட்டங்களில் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த ஐநூறு பேர் உட்பட ஐந்தாயிரம் பேர் கொல்லப்பட்டதாக ஈரான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வன்முறைக்கு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடன் தொடர்புடைய குழுக்களே காரணம் என்று ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் கைது செய்யப்பட்டவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படலாம் என்று நீதித்துறை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன.
சிரியாவின் வடகிழக்கு பகுதியில் அரசு படைகளுக்கும் குர்திஷ் தலைமையிலான சிரிய ஜனநாயக படைகளுக்கும் இடையே மீண்டும் கடுமையான மோதல் ஏற்பட்டிருக்கிறது.
I S பயங்கரவாதிகள் அடைக்கப்பட்டிருந்த இரண்டு முக்கிய சிறைச்சாலைகளை இலக்கு வைத்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. ரக்கா நகரின் வடகிழக்கில் நடந்த இந்த மோதலில் ஒன்பது பேர் உயிரிழந்ததாகவும் இருபது பேர் காயமடைந்ததாகவும் சிரிய ஜனநாயக படைகள் தெரிவித்துள்ளன. இதேபோல் ஷட்டாத்தே நகரில் உள்ள சிறைச்சாலையில் ஏற்பட்ட இந்த மோதலால் அங்கிருந்து சில கைதிகள் தப்பியோடியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு தப்பியோடிய பயங்கரவாதிகளை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. எட்டப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இந்த மோதல்கள் நடந்துள்ளதால் அப்பகுதியில் பதற்றமான சூழல் நிலவுகிறது.
சிரியாவில் செயல்பட்டு வரும் குர்து இன மக்களின் ஆயுத குழுவான சிரிய ஜனநாயக படையுடன் அந்நாட்டு அரசு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அறிவித்துள்ளது.
இதன் மூலம் சிரியாவில் அதிகார பகிர்வுக்காக கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேல் நடந்து வந்த உள்நாட்டு போர் முடிவுக்கு வந்துள்ளது. அமெரிக்காவின் சிறப்பு பிரதிநிதி டாம் பாரக் முன்னிலையில் இறுதியான இந்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து எஸ் டி எஃப் கட்டுப்பாட்டில் இருந்த ரக்கா நகருக்குள் அரசு படைகள் முறைப்படி நுழைந்தன. அந்நாட்டின் இடைக்கால அதிபர் அகமது அல் ஷாரா இந்த ஒப்பந்தம் குறித்து மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இந்த வெற்றி அனைத்து சிரிய மக்களுக்கும் சொந்தமானது, நாடு பிரிவினையிலிருந்து ஒற்றுமையை நோக்கி நகர்கிறது என்று அவர் தெரிவித்தார். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி வடகிழக்கு சிரியாவின் பெரும் பகுதிகள் மீண்டும் அரசின் நேரடி கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளன. குர்து ஆயுத குழு கலைக்கப்பட்டு சிரிய இராணுவத்துடன் இணைக்கப்படும்.
வெனிசுலாவின் ஏழாவது எண்ணெய் கப்பலை அமெரிக்க ராணுவம் தற்போது கைப்பற்றியுள்ளது.
வெனிசுலாவின் எண்ணெய் ஏற்றுமதியை கட்டுப்படுத்தும் நோக்கில் ட்ரம்ப் நிர்வாகம் மேற்கொண்டு வரும் தீவிர நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த எண்ணெய் கப்பல் முடக்கப்பட்டுள்ளது. கரிபியன் கடலில் அமெரிக்காவால் அறிவிக்கப்பட்ட விதிகளையும் தடைகளையும் மீறி செயல்பட்டதாக மோட்டார் வெசல் சகிட்டா என்ற அந்த கப்பல் அமெரிக்காவால் சிறைப்பிடிக்கப்பட்டது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள அதிபர் ட்ரம்ப், ஏற்கனவே மில்லியன் கணக்கான பீப்பாய் வெனிசுலா எண்ணெயை அமெரிக்கா கைப்பற்றியுள்ளது என்றும் கைப்பற்றப்பட்ட இந்த எண்ணெய் திறந்த சந்தையில் விற்பனை செய்யப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
உலக சுகாதார அமைப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக வெளியேறுவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிபர் பதவி ஏற்ற முதல் நாளிலேயே அந்த அமைப்பிலிருந்து அமெரிக்கா விலக உள்ளதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். கோவிட் பெருந்தொற்று வேளையில் உயிர்காக்க உதவும் முக்கிய தகவல்களை பகிர்ந்து கொள்ள அந்த அமைப்பு தவறியதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. உலக சுகாதார நிறுவனம் தகவல்களை கட்டுப்படுத்தவும் நிர்வகிக்கவும் பகிர்ந்து கொள்ளவும் தவறியதாலும் அமெரிக்காவுக்கு டிரில்லியன் கணக்கான டாலர்கள் செலவாகி உள்ளதாலும் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் அமெரிக்க அரசு நிதி மற்றும் வளங்களை எதிர்காலத்தில் உலக சுகாதார நிறுவனத்திற்கு வழங்குவதை நிறுத்தும் அதிகாரத்தை அதிபர் பயன்படுத்தியுள்ளார்.
ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை உடனடியாக மறுசீரமைக்க கோரி இந்தியா, பிரேசில், ஜெர்மனி, ஜப்பான் ஆகிய நாடுகள் அடங்கிய ஜி போர் கூட்டமைப்பு புதிய மாதிரியை முன்வைத்துள்ளது.
நியூயார்க்கில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி ஹரிஷ் இந்த முன்மொழிவை சமர்ப்பித்தார். அந்த மாதிரியில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தற்போதைய உறுப்பினர் எண்ணிக்கையை பதினைந்திலிருந்து இருபத்தி ஐந்து அல்லது இருபத்தி ஆறாக உயர்த்த வேண்டும் என்று ஜி போர் வலியுறுத்தியுள்ளது. உலகெங்கும் நிலவும் மோதல்களை கையாள்வதில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தோல்வியடைந்து வருவதால் அதன் நம்பகத்தன்மை கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளதாக இந்தியா சுட்டிக்காட்டியுள்ளது. மதம் சார்ந்த அடிப்படையில் புதிய இடங்களை ஒதுக்கீடு செய்வதற்கு ஜி போர் அமைப்பு தனது வலுவான எதிர்ப்பை பதிவு செய்துள்ளது. புவியியல் அடிப்படையில் அனைத்து பகுதிகளுக்கும் பிரதிநிதித்துவம் அளிப்பதன் மூலமே ஐநாவின் செயல்திறனை மீட்டெடுக்க முடியும் என்று இந்தியா இந்த கூட்டத்தில் வலியுறுத்தியுள்ளது.
இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த உலக புகழ்பெற்ற விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் இருபத்தி ஏழு ஆண்டுகால பணிக்கு பின் நாசாவிலிருந்து ஓய்வு பெற்றார்.
விண்வெளி ஆய்வில் வியக்கத்தக்க சாதனைகளை நிகழ்த்திய ஒரு முன்னோடியாக சுனிதா வில்லியம்ஸ் விடைபெறுவதாக நாசா புகழாரம் சூட்டியுள்ளது. தனது பணிக்காலத்தில் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு மூன்று முறை பயணம் மேற்கொண்டுள்ள வில்லியம்ஸ் விண்வெளியில் ஒட்டுமொத்தமாக அறுநூற்று எட்டு நாட்களை செலவிட்டுள்ளார். மேலும் அவர் அறுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக ஒன்பது முறை விண்வெளி நடைகளை மேற்கொண்ட பெண் என்ற உலக சாதனையையும் படைத்துள்ளார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு தனது முதல் விண்வெளி பயணத்தை தொடங்கிய வில்லியம்ஸின் இறுதி பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் போயிங் ஸ்டார்லைனர் மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ ஒன்பது விண்கலங்கள் மூலம் அமைந்தது. விண்வெளி பயணங்கள் மட்டுமின்றி பூமியில் இருந்தபடியும் நாசாவின் வளர்ச்சிக்கு வில்லியம்ஸ் பெரும் பங்காற்றியுள்ளார். அமெரிக்க கடற்படையின் ஓய்வு பெற்ற பணியாளரான சுனிதா வில்லியம்ஸ் நான்காயிரம் மணி நேரத்திற்கு மேலாக பல்வேறு விமானங்களை இயக்கிய அனுபவம் கொண்டவர்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சியை ஏழு புள்ளி மூன்று சதவீதமாக சர்வதேச செலாவணி நிதியம் I M F மாற்றியமைத்துள்ளது.
கடந்த ஆண்டை விட பூஜ்ஜியம் புள்ளி ஏழு சதவீதம் வளர்ச்சியை இந்தியா அடையும் என்று அது கணித்துள்ளது. மூன்றாவது காலாண்டில் எதிர்பார்த்ததை விட சிறப்பான வளர்ச்சி காணப்பட்டதாகவும் நான்காவது காலாண்டில் அது தொடரும் என்று எதிர்பார்ப்பதாகவும் I M F கூறியுள்ளது.
அமெரிக்காவின் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் வீசவுள்ள கடும் பனிப்புயல் காரணமாக நியூயார்க் மற்றும் நெவார்க் நகரங்களுக்கான தனது விமான சேவைகளை ஏர் இந்தியா நிறுவனம் ரத்து செய்திருக்கிறது.
இது தொடர்பாக ஏர் இந்தியா வெளியிட்டுள்ள அறிவிப்பில் நியூயார்க், நியூஜெர்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஞாயிறு காலை முதல் திங்கள் வரை கனமழையுடன் கூடிய பயங்கர பனிப்புயல் வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் விமான போக்குவரத்து பெருமளவில் பாதிக்கப்படும் சூழல் உருவாகியுள்ளது. பயணிகள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு ஜனவரி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் நியூயார்க் மற்றும் நெவார்க் செல்லும் அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
பாதிக்கப்பட்ட பயணிகள் உதவிக்காக பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஆறு ஒன்பது மூன்று இரண்டு ஒன்பது மூன்று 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 என்ற எண்ணையோ அல்லது ஏர் இந்தியாவின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தையோ தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தானின் வடமேற்கு பகுதியில் உள்ள கைபர் பக்துங்வா மாகாணத்தில் நடத்தப்பட்ட தற்கொலைப்படை தாக்குதலில் ஏழு பேர் உயிரிழந்தனர். இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர்.
குரேஷிமோர் பகுதியில் உள்ள அமைதி குழு தலைவர் நூர் ஆலம் மெஹசூத் இல்லத்தில் நடந்த திருமண நிகழ்ச்சியின் போது இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக அம்மாகாண காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக வந்திருந்த விருந்தினர்கள் நடனமாடி கொண்டிருந்த போது இந்த தாக்குதல் நடந்ததாகவும், குண்டுவெடிப்பு காரணமாக கட்டடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் இந்த உயிரிழப்பு நேரிட்டதாகவும் முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களில் ஜிகிரி மஹசூத் என்று அழைக்கப்படும் அமைதி குழு தலைவர் வஹீதுல்லா மஹசூதும் ஒருவர் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இடிபாடுகளுக்குள் பலர் சிக்கியிருக்க வாய்ப்பிருப்பதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது.
தென் அமெரிக்க நாடான சிலியில் நிலவும் கடும் வெப்ப அலை காரணமாக அந்நாட்டின் மத்திய மற்றும் தெற்கு பகுதிகளில் காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது.
இதில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதாகவும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவிலான காடுகள் தீயில் கருகி நாசமாகியுள்ளதுடன் ஏராளமான வீடுகளும் சாம்பலாகியதாக கூறப்படுகிறது. தற்போது வரை எட்டாயிரத்து ஐநூறு ஹெக்டேர் பரப்பளவில் தீ பரவியுள்ளதால் சுமார் ஐம்பதாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். பயோபயோவின் கான்செப்சியன் நகராட்சியில் மட்டும் சுமார் இருநூற்று ஐம்பத்தி மூன்று வீடுகள் தீக்கிரையாகி தரைமட்டமாகின. மேலும் கார்கள், பள்ளிகள் மற்றும் தேவாலயங்கள் என அனைத்தும் எரிந்து சாம்பலாகின. மீட்பு பணியின் போது சாலைகள், வயல்வெளிகள் மற்றும் கார்களுக்குள் இருந்து எரிந்த நிலையில் சடலங்கள் கண்டெடுக்கப்படுவதால் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இதனிடையே தீயை கட்டுப்படுத்த இராணுவத்தினரை முழுமையாக ஈடுபடுத்தவும் கூடுதல் வளங்களை ஒருங்கிணைக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் லூயிஸ் கார்டெரா தெரிவித்துள்ளார்.
ரஷ்யாவில் நூற்று நாற்பத்தி ஆறு ஆண்டுகளில் இல்லாத அளவாக நாற்பது அடிக்கு மேல் பனி கொட்டியதால் அந்நாட்டு மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
ரஷ்யாவில் தற்போது கடுமையான பனிப்பொழிவு நிலவி வருகிறது. நடப்பாண்டில் அங்கு வரலாறு காணாத வகையில் பனி கொட்டி வருகிறது. இதனால் தலைநகர் மாஸ்கோ மற்றும் பல்வேறு நகரங்களில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பம் பனிப்பொழிவால் கடுமையான பாதிப்பை சந்தித்துள்ளது. அங்கு பனி குவியல்கள் பத்து முதல் நாற்பது அடி உயரம் வரை உயர்ந்துள்ளன. உயரமான கட்டடங்களில் நான்காவது மாடி வரை பனியால் சூழப்பட்டுள்ளது. அங்குள்ள கட்டடங்கள் அனைத்தும் பனியால் மூடப்பட்டு காட்சியளிக்கின்றன. இதன் காரணமாக கம்சட்கா தீபகற்பத்தில் மின்வெட்டு மற்றும் போக்குவரத்து துண்டிப்பு, விமான சேவைகள் ரத்து உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. கடும் பனிப்பொழிவால் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்தோனேஷியாவின் ஜாவா தீவில் பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி எட்டு பேர் உயிரிழந்தனர்.
மேற்கு ஜாவா மாகாணத்தின் பசீர்லாங்கு கிராமத்தில் ஆறுகள் கரை புரண்டு ஓடியதால் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மலையிலிருந்து சரிந்து வந்த சேறு மற்றும் பாறைகளால் முப்பத்து நான்கு வீடுகள் அடியோடு புதைந்தன. இந்த விபத்தில் எண்பத்தி இரண்டு பேரை காணவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவலறிந்து விரைந்த மீட்புக் குழுவினர் மண்ணில் புதைந்தவர்களை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். பேரிடர் மேலாண்மை குழுவின் தேடுதல் வேட்டையில் இதுவரை இருபத்தி நான்கு பேர் பத்திரமாக மீட்கப்பட்டனர். நிலச்சரிவு அபாயம் இன்னும் நீடிப்பதால் மக்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அதிகாரிகளால் எச்சரிக்கப்பட்டுள்ளனர்.
ஆஸ்கர் விருது போட்டியில் சின்னர்ஸ் திரைப்படம் புதிய வரலாறு படைத்துள்ளது. பதினாறு பிரிவுகளில் போட்டியிட்டு டைட்டானிக் படத்தின் சாதனையை முறியடித்தது.
உலக திரையுலகமே ஆவலுடன் எதிர்பார்க்கும் ஆஸ்கர் விருது வழங்கும் விழா மார்ச் பதினைந்தாம் தேதி லாஸ் ஏஞ்சல்ஸில் நகரில் நடைபெற உள்ளது. முன்னதாக ஆல் அபவுட் ஈவ், டைட்டானிக் மற்றும் லாலா லேண்ட் ஆகிய திரைப்படங்கள் பதினான்கு பிரிவுகளில் பரிந்துரைக்கப்பட்டதே சாதனையாக இருந்த நிலையில் தற்போது அந்த சாதனையை சின்னர்ஸ் முறியடித்துள்ளது. இந்த திரைப்படம் சிறந்த படம், சிறந்த இயக்குனர், சிறந்த நடிகர், சிறந்த அசல் திரைக்கதை உள்ளிட்ட பதினாறு முக்கிய பிரிவுகளில் போட்டியில் உள்ளது.
உலகக்கோப்பை இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டித் தொடரில் இந்தியாவில் நடைபெறும் ஆட்டங்களில் தங்கள் அணி பங்கேற்காது என பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது.
உலகக்கோப்பை இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டித் தொடர் இந்தியா மற்றும் இலங்கையில் அடுத்த மாதம் ஏழாம் தேதி தொடங்குகிறது. இந்த சூழலில் பங்களாதேஷில் வலுத்து வரும் போராட்டங்களில் சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதல்கள் தொடர்கதையாகி வருகிறது. இதனால் இந்தியா பங்களாதேஷ் இடையேயான உறவில் சிக்கல் நீடிக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு I P L cricket தொடரில் கொல்கத்தா அணியில் விளையாடிய பங்களாதேஷ் வீரர் முஸ்தபா விசூர் ரஹ்மானை விடுவிக்குமாறு பிசிசிஐ கேட்டுக்கொண்டது. இதனையடுத்து அவர் விடுவிக்கப்பட்டார். பிசிசிஐயின் இந்த நடவடிக்கையை தொடர்ந்து இந்தியாவில் நடைபெறும் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி ஆட்டங்களில் பங்களாதேஷ் பங்கேற்காது என அந்நாட்டு கிரிக்கெட் வாரியம் கூறியிருந்தது. அதே நேரத்தில் இந்தியாவில் நடத்தும் ஆட்டங்களை வேறு இடங்களில் நடத்துமாறும் பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியம் கோரிக்கை விடுத்தது. இந்நிலையில் நம்பத்தகுந்த பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் ஏதுமில்லாத சூழலில் கடைசி நேரத்தில் அட்டவணையை மாற்றுவது சாத்தியமற்றது என ஐசிசி நிர்வாகக் குழு முடிவெடுத்துள்ளது. இதனால் பங்களாதேஷ் விளையாட வேண்டிய போட்டிகளில் இனி ஸ்காட்லாந்து பங்கேற்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
சீனாவின் மக்கள் தொகை தொடர்ச்சியாக நான்காவது ஆண்டாக சரிந்துள்ளது. தற்போது நாட்டின் மக்கள் தொகை என்ன? தேசிய புள்ளியியல் துறை வெளியிட்ட அறிக்கை விவரம் என்ன? பார்க்கலாம். என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில்.
சமீபத்திய தேசிய புள்ளியியல் துறை வெளியிட்டுள்ள அறிக்கை புள்ளி விவரத்தின்படி சீனாவின் ஒட்டுமொத்த மக்கள் தொகை நூற்று நாற்பது கோடியே நாற்பது லட்சமாக உள்ளது. இது கடந்த ஆண்டை விட முப்பது லட்சம் குறைவாகும். அதேபோல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிறந்த குழந்தை பிறப்பு எண்ணிக்கை வெறும் எழுபத்து ஒன்பது லட்சத்து இருபதாயிரம் மட்டுமே. இது முந்தைய இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டை விட பதினாறு லட்சத்து இருபதாயிரம், அதாவது பதினேழு சதவீதம் குறைவாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பத்து புள்ளி ஒன்பது மூன்று மில்லியனாக இருந்த உயிரிழப்புகளின் எண்ணிக்கை தற்போது பதினொன்று புள்ளி மூன்று ஒன்று மில்லியனாக அதிகரித்துள்ளது. மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் சீனா ஒரே குழந்தை சட்டத்தை அறிமுகப்படுத்தியதே இந்த வீழ்ச்சிக்கு காரணமாக பார்க்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டிலிருந்து இச்சட்டம் தீவிரமாக நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மக்கள் தொகை கணக்கில் சீனாவை இந்தியா கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முந்தியது. இதற்கிடையே இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தம்பதிகள் இரண்டு குழந்தைகள் பெற்றுக்கொள்ள அனுமதித்தது. பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் தொடங்கி தம்பதிகள் மூன்று குழந்தைகள் வரை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் அதனை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு சலுகைகளையும் வழங்கி வருகிறது. ஆனால் இப்போதிருக்கும் சீன இளைஞர்களின் குழந்தை பெற்றுக்கொள்ளும் நிலையில் உள்ள தம்பதிகளின் பார்வை முற்றிலும் மாறுபட்டதாகவே உள்ளது. சீனாவில் குழந்தைகள் பிறப்பு விகிதம் அதிகரிப்பதற்காக பல்வேறு சலுகைகள் அறிவிப்புகளையும் அரசு வெளியிட்டு வருகிறது. இதன்படி மூன்று வயதிற்கு குறைவான ஒவ்வொரு குழந்தைக்கும் ஆண்டுக்கு தலா நாற்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என கடந்த ஆண்டு மத்தியில் தெரிவித்திருந்தது. உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு என முதலிடத்தில் இந்தியா தற்போது உள்ளது. சீனா இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக இந்த நிலைமையில் சீனா உள்ளது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.